இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இந்த பதிவில் நம்ம நட்சத்திர ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன நட்சத்திரன்றதை இப்போ நான் சொல்லிடுறேன். மேஷராசி அன்பர்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகநிலை ஜனவரி மாதத்தின்படி ராசியில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன யோகஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் இருக்குது. அதை வச்சு பார்க்கையில் கிரக மாற்றங்கள் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலன்களை பார்த்துட்டே வந்துடுவோம். செவ்வாய் பகவான ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வீண் குழப்பம் ஏற்படுது. எதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கிறீங்க. பணவரத்து இருந்த போதிலும் எதிர்பாராத செலவுகளும் இருக்குது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது மற்றும் அவர்களுக்காக புரிந்து பேசுவது இதெல்லாம் செய்யல கவனம் தேவை. இல்லைன்னா வீணான அலைச்சல் அவச்சொல் ஏற்படும். தொழில் வியாபாரம் வழக்கம் போல இருக்கும். வியாபாரம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உங்களது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பையில் அது போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு கண்காணிங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகிறது நல்லது. வேலை தொடர்பான வீண் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து போகிறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு பூசல்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்களை எதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கிறாம இருக்கிறது நன்மை தரும். வரவும் செலவும் சரியாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் போகையில், வெளியூர்களுக்கு போகையில் கூடுதல் கவனம் தேவை. முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படும். நிதானமாக செயல்படுங்க.
அரசியல் துறையினராக இருந்தீங்கன்னா வளர்ச்சி பெற ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையும். பேச்சில் கடுமையாக இருக்காதீங்க, நன்மை அப்பதான் தரும். மேலிடத்தின் மூலம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகிறது நல்லது. மாணவர்கள் கல்வியை அதிகம் கவலைப்படாமல் பாடங்களை நன்கு படிங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செஞ்சு பெயர் வாங்குவீங்க. எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். உங்கள் வங்கியின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதிச்சுக்கிருவீங்க. பரணி நட்சத்திரக்காரவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தைரியம் கூடும். சுயநம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செஞ்சு முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் தோன்றும். எதிரிகள் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவு கூடும். கார்த்திகை நட்சத்திரங்களாக இருந்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனத்துயரம் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை புதன் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் எட்டு ஒம்பது. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போது. அடுத்தபடியாக ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிடுவோம். கார்த்திகை ரெண்டாம் பாதம், கார்த்திகை மூணாம் பாதம், கார்த்திகை நாலாம் பாதம், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள். கிரகநிலையை வச்சு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, அயன சயன யோகஸ்தானத்தில் குரு அப்படின்னு கிரகநிலை இருக்குது. கிரக மாற்றங்களை எடுத்துக்கிட்டா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலன்களை வச்சு பார்க்கையில சுக்கிர பகவான ராசிநாதனாக கூட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பணவரத்து திருப்தி தான் தரும். ஆனால் அவங்களுக்கு நன்மை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி வருபவர்கள் செலவு உண்டாக்குவாங்க. கவனமாக இருக்கணும். திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவங்கள்ட்ட சண்டை உண்டாக நேரலாம். அதனால் ரொம்ப நிதானமாக இருங்க. வீண் பேச்சை குறைச்சி நன்மையை ஏற்படுத்திக்கிறங்க. அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்துருங்க. வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவங்கள்ட்ட கூறிய ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதையோ தவிர்த்துருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்கள்ட்ட கூறாமல் இருப்பது நன்மை தரும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது.
குடும்பத்தில் இருப்பவங்கள்ட்ட செய்கைகளை உங்களது கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். நிதானத்தை கடைப்பிடிங்க. வீண் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கலாம். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நன்மை தரும். பெண்கள் வீண் பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும். மற்றவங்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தால் எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவர்களை முன்னிறுத்தி தான் தப்பிச்சு கொள்ள வேண்டி வரும். எதிர்பாராத பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமாக பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில இருந்து முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்ல நேரலாம். பணவரத்து திருப்தி தரும். கடினமாக உழைக்க வேண்டி வரும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருந்தீங்கன்னா கவனமாக பேசி பழகுங்க. பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதை கூடும். தாய் தந்தையுடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் எல்லாம் நீங்கும். எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் திடீர் செலவு உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாம கொள்கிற அளவுக்கு இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். செல்வநிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் மாறும். மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துல கருத்து வேற்றுமை உண்டாகும். கவனம் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்க நண்பர்கள்ட்ட நிதானமாக பேசுங்க, அப்பதான் நல்லது. எந்த காரியத்தையும் சாதகமாக பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி லட்சுமியை வழிபட கடன் பிரச்சனை தீரும். செல்வநிலை உயரும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு திங்கள் வியாழன், தேய்பிறை ஞாயிறு திங்கள். சந்திராஷ்டம தினங்கள் பத்து மற்றும் பதினொன்று. அதிர்ஷ்ட தினங்கள் மூணு நாலு முப்பது மற்றும் முப்பத்தொன்று. அடுத்து மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல மிருகசிரீஷம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். இவங்க கிரகநிலை எப்படி இருக்குன்னா சுகஸ்தானத்துல கேது இருக்கு, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன் புதன் இருக்கு, களத்திரஸ்தானத்துல சூரியன் இருக்கு, செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்கு, சனி தொழில் ஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் இருக்கு. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலன்களை எடுத்துக்கிட்டா புத பகவான ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்திலும் லாபம்தான். பணவரத்து அதிகரிக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் மூலம் நன்மை கண்டிப்பாக உண்டாகும். எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி தெரியும். தொலைதூரத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு தகவல்களும் நல்ல தகவல்களாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கைக்கு வந்து சேரும். பயணம் மூலம் நன்மை உண்டாகும். எதை விரும்பினாலும் உடனே கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பணவரத்து கிடைக்க பெறுவீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் அடையும். உங்கள் பேச்சில் ஒரு வித்தியாசம் தெரியும். அதாவது சொல்வன்மை அதிகரிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். பயணம் போக கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பெல்லாம் தேடி வரும். வெளிநாட்டு பயணம் மூலம் நன்மை உண்டாகும். இந்த மாதம் எந்த ஒரு காரியத்திலும் கண்டிப்பாக லாபம் உண்டாகும். எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி கிடைக்கும். உங்களுக்கு அரசியல் துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களை வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவர் அதிகாரம் செய்யல கவனம் தேவை. வீண் பகை ஏற்படலாம். மற்றவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்காம இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சியில வெற்றி பெறும். மிருகசிரீஷம் மூணு நாலு பாதங்கள் இந்த மாதம் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில மேன்மை ஏற்படும். காரிய வெற்றி உண்டாகும். கவலை தீரும். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதம் பக்குவமான அணுகுமுறையினால எந்த செயலிலும் வெற்றி பெறுவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பிரயத்தனம் எடுப்பீங்க. நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்க சூழ்நிலை உருவாகும். பணவசதி கூடும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு இந்த பாதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவல் வரும். இடமாற்றம் உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரிய அனுகூலம் ஏற்படும். அதிர்ஷ்டக்கிழமை வளர்பிறை ஞாயிறு, செவ்வாய் தேய்பிறை ஞாயிறு, வியாழன் அதிர்ஷ்ட தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் பனிரெண்டு பதிமூணு. அதிர்ஷ்ட தினங்கள் அஞ்சு ஆறு ஏழு. இதுவரை இந்த பதிவில் மேஷராசி நட்சத்திரங்களான அஸ்வினி மற்றும் பரணி மற்றும் கார்த்திகை ஒன்னாம் பாதம். அடுத்து ரிஷபராசி நட்சத்திரங்களான கார்த்திகை ரெண்டாம் பாதம், கார்த்திகை மூணாம் பாதம், மேலும் கார்த்திகை நாலாம் பாதம். ரோஹிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு நட்சத்திரங்களான மிருகசிரீஷ நட்சத்திரத்துல மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள். இதுவரை இந்த பதிவுல மேஷராசி, ரிஷபராசி மற்றும் மிதுனராசி அன்பர்களுக்கான நட்சத்திர பலன்கள் ஜனவரி மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கு நட்சத்திர பலன்களை விரிவாக பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.